ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம் அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் இன்றைய அதிர்வு. இன்றைய நாளும் பேசப்பட வேண்டிய ஒரு சில முக்கியமான விடயங்கள் தொடர்பாக பேசிக்கொள்ளப் போகிறோம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் மத்திய கிழக்கு தொடர்பிலான கரசனைகள் அதிக அளவில் எழுந்திருக்கக்கூடிய நிலையில் இந்த விவகாரம் ஒரு ஆழமான பார்வையை ஏற்படுத்தி இருக்கிறது. காரணம், அமெரிக்கா தன்னுடைய அதிவேகமான அழிப்பு கருவிகளை அந்த பிரதேசங்களுக்கு நகர்த்தி வருவதாக சொல்லப்படுகிறது. மறுபுறமாக ஈரானுடைய பாதுகாப்பு படைகளும் இராணுவமும் தங்களுக்கு தலா ஆயிரம் ஆயிரம் புதிய ட்ரோன்களை படைகளுக்குள் இணைத்திருப்பதான செய்தியும் வெளியாகி இருக்கிறது. ஆக இது மிகப்பெரிய கவனத்தை ஈர்த்திருக்கிறது என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். இந்த விடயங்கள் தொடர்பாகவும் இந்த விவகாரத்தினுடைய பாதக நிலைமைகள் தொடர்பாகவும் சற்று விரிவாகவும் ஆழமாகவும் நாங்கள் பார்க்க போகிறோம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அமெரிக்கா தன்னுடைய யூஎஸ்எஸ் டெல்வர் ட்ரீம்லெட் என்று சொல்லக்கூடிய அதிநவீன அழிப்பு கப்பல்களை கடந்த நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்குள் மத்திய கிழக்கினுடைய பாரசீக வளைகுடாவுக்குள் கொண்டு நிறுத்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. உண்மையை சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அமெரிக்கா தன்னுடைய கடற்படையினுடைய ஒரு தொகுதியை அந்த பிரதேசத்திற்குள் அழைத்து வந்திருக்கிறது என்று சொல்லுகின்ற அதே நேரத்தில் ஐஆர்ஜிசி என்று சொல்லக்கூடிய ஈரானினுடைய புரட்சிகர பாதுகாப்பு படையும் ஈரானுடைய இராணுவமும் தங்களுக்கு தலா ஆயிரம் ஆயிரம் புதிய ட்ரோன்களை தங்களுடைய படைகளுக்குள் இணைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆக இவற்றினுடைய பயன்பாடுகள் எப்படி இருக்க போகிறது, இப்படியான பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தப் போகிறது என்ற எதிர்பார்ப்பும் அச்சமும் உலகத்தை பீடித்திருக்கிறது என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இந்த நிலவரங்கள் ஒரு யுத்தத்தை நோக்கி நிச்சயப்படுத்தப்பட்ட யுத்தத்தின்பால் நகர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அண்டைய நாடுகள் யுத்தத்தை தவிர்க்குமாறு பேச்சுவார்த்தைகளையும் மத்தியஸ்தம் வகிப்பதற்கு தயார் என்ற விடயத்தையும் சொல்லியிருக்கிறது. ஆனாலும் தொடர்ச்சியான போருக்கான ஒத்திகைகள் பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. போரினுடைய நகர்வுகள் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இந்த உலகம் இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் கண்டிராத மிகப்பெரிய ஒரு போரை காணப்போகிறது என்பது மாத்திரம் உண்மையானதாக காணப்பட போகிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் எத்தகைய பாதிப்பு வந்தாலும் அதனை எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக ஈரானினுடைய கூட்டுப்படைகளுடைய தளபதி அமீர் காத்தாமி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இங்கு ஒரு பேசுபொருளாக மாறியிருக்கிறது. வெறும் இராணுவ பல பரட்சி மாத்திரமல்லாமல் இது ஒரு உளவியல் ரீதியான பரட்சியாகவும் மாறியிருக்கிறது என்பதனையும் கூட சொல்லிக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவினுடைய பக்கமாக வந்திருக்கக்கூடிய அறிவுறுத்தல்கள், குறிப்பாக ஈரான் பேச்சுவார்த்தைகளை விரும்புகிறது என்று சொல்லியும் தமக்கு தகவல் தெரிவித்திருக்கிறது என்ற விடயத்தையும் வெள்ளை மாளிகை குறிப்பிட்டிருந்த விடயத்தை ஈரானுடைய வெளியுறவு அமைச்சர் மறுத்திருக்கிறார் என்ற செய்தியையும் இங்கே பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதை தாண்டி வருகிற போது அமெரிக்காவினுடைய கொள்கைக்கு பணிவதை விட போரே மேலானது என்ற நிலைப்பாட்டை தெஹ்ரான் எடுத்திருக்கிறது என்பதனை இங்கே சொல்லிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் அமெரிக்காவினுடைய இந்த நிபந்தனைகள் என்பது எப்படி இருக்கிறது என்று சொன்னால், ஈரானுடைய அணுசக்தி திட்டத்தை கைவிட வேண்டும், தற்காப்பு திறன் விருத்தியை தடை செய்ய வேண்டும், அதே போல இஸ்ரேலை ஒரு தேசமாக அங்கீகரிக்க வேண்டும், இந்த விடயங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பது அமெரிக்காவினுடைய வாதமாக இருக்கிறது. அதனால் அதனை ஏற்றுக்கொண்டால் அது தன்னுடைய இறைமைக்கு சவால் விடுகின்ற ஒரு விடயமாக ஈரான் கருதுகிறது. ஆகவே இரண்டு தரப்புகளுக்கும் இடையிலான போர் பதற்றமான ஒரு சூழலை எட்டியிருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். ஈரானை பொறுத்தவரை ஒரு சமநிலையான உடன்படிக்கைக்கு தயாராக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அமெரிக்கா ஒரு தலைப்பட்சமான நிபந்தனைகளை விதிப்பதனால் இது ஒரு போரை நோக்கி, ஒரு ஆயுத போரை நோக்கி நகர்த்தி செல்வதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்த விவகாரத்தில் ஐரோப்பிய ஒன்றியமும் ஈரானுக்கு எதிரான தன்னுடைய நிலைப்பாட்டை மீளவும் உறுதிப்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக ஈரானில் இடம்பெறக்கூடிய போராட்டத்தை ஒடுக்குகின்ற நகர்வுகள், அதே போல ரஷ்ய இராணுவ ஆதரவு நிலைப்பாடு இவற்றை கண்டித்திருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் புதிய தடைகளை விதிப்பதற்கான முனைப்புகளும் மேற்கொள்ளப்படுகிறது. இத்தோடு ஈரானுடைய புரட்சிகர காவற்படைக்கு எதிராக, அதாவது ஐஆர்ஜிசி ஒரு பயங்கரவாத அமைப்பு என்று சொல்லி ஐரோப்பாவினுடைய அமைச்சர்கள் அவை தீர்மானித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே அமெரிக்காவும் கனடாவும் இந்த ஐஆர்ஜிசியை ஒரு பயங்கரவாத அமைப்பாக அறிவித்திருக்கிறது என்பதனையும் கூட நாங்கள் இங்கே பகிர்ந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. இப்படி இருக்கக்கூடிய நிலையில் கிட்டத்தட்ட அரை நூற்றாண்டுகளாக அமெரிக்காவுக்கு எதிரான ஒரு போருக்கு ஈரான் தயாராகி வருகிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக இராணுவ ரீதியாக அமெரிக்காவோடு போட்டியிட முடியாத சூழல் இருந்தாலும் அதனை கடந்து அமெரிக்காவை ஏதோ ஒரு விதத்திலே சிக்க வைக்க வேண்டும், அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய அழிவுகளை ஏற்படுத்த வேண்டும் என்பதிலே ஈரான் குறியாக இருந்து கொண்டிருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் மத்திய கிழக்கினுடைய அமெரிக்காவினுடைய நிலைத்தன்மையை சீர்குலைத்து அதனுடைய பொருளாதாரத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துவதனூடாக மிகப்பெரிய விளைவுகளை அமெரிக்காவுக்கு ஏற்படுத்தலாம் என்பது ஈரானுடைய நிலைப்பாடாக காணப்படுகிறது. ஆயிரத்திற்கும் அதிகமான கண்டம் விட்டு கண்டம் பாய்கின்ற ஏவுகணைகளை கொண்டிருக்கக்கூடிய நாடாக ஈரான் காணப்படுகிறது. அது மாத்திரமல்லாமல் ட்ரோன் பாதுகாப்பு கட்டமைப்புகளை கொண்டிருக்கிறது. ஆகவே மத்திய கிழக்கு நிலை கொண்டிருக்கக்கூடிய முப்பது தொடக்கம் நாற்பதாயிரம் வரையான அமெரிக்க துருப்புகளை தாக்கி அளிக்கக்கூடிய வல்லமையில் இப்போது ஈரான் இருந்து கொண்டிருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் இன்னும் விசேடமாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் தெற்கு ஐரோப்பாவை தாக்கக்கூடிய நிலையில் அதனுடைய வசதிகளோடு கண்டம் விட்டு கண்டம் பாய்கின்ற ஏவுகணைகளோடு ஈரான் காணப்படுகிறது என்பதனையும் சொல்லிக்கொள்ளலாம். ஆகவே இஸ்ரேல் என்ற ஒரு நாட்டினுடைய இருப்புக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாக ஈரான் இருக்கிறது என்பதற்காக இந்த நகர்வுகள் மேற்கொள்ள வருகிற போது ஐரோப்பா மீதான தாக்குதல்களுக்கு கூட சாத்தியம் இருக்கிறது என்ற நிலைப்பாட்டில் நிச்சயமாக உலகம் ஒன்று கூடி ஈரானுக்கு எதிரான இந்த நகர்வுகளை மேற்கொள்ள தயாராக இருக்கிறது. ஆனால் ஈரான் இதனை எப்படி சமாளிக்கப் போகிறது என்பது தொடர்பாகத்தான் இன்றைய நாளில் சற்று நாங்கள் ஆழமாக பார்க்க வேண்டியதாக இருக்கிறது. குறிப்பாக அமெரிக்காவை பயந்து நடுங்குகின்ற ஒரு போரியல் நகர்வை அல்லது தந்திரோபாயத்தை ஈரான் கைக்கொள்ளப் போகிறது என்ற கருத்துக்களும் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த விவகாரங்கள் தொடர்பாக நாங்கள் விரிவாகவும் ஆழமான ஒரு பார்வையை செலுத்த வருகிற போது கடந்த ஜூன் மாதம் அளவிலே இஸ்ரேலினுடைய தாக்குதலை தொடர்ந்து ஈரான் இஸ்ரேலுக்கு மறு தாக்குதல் செய்தது. அப்போது ஈரானுடைய உலகத்தினுடைய மிக பாதுகாப்பான வான் பாதுகாப்பு கட்டமைப்பை கொண்ட நாடு என்ற பிம்பத்தை உடைத்தெறிந்தது இந்த ஈரான் என்று சொல்லிக் கொள்ளலாம். அதனுடைய வான் பாதுகாப்பு கட்டமைப்புகளை மீறி ஈரானுடைய ஏவுகணைகள் இஸ்ரேலை தாக்கியிருந்தது என்பது உங்கள் எல்லோருக்குமே தெரியும். ஆகவே இஸ்ரேல் இதுவரை காலமும் கட்டப்பட்டிருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு வலையமைப்புகளை உடைத்திருக்கிறது என்பதுதான் இங்கு சொல்ல வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் என்று நம்புகிறேன். அமெரிக்கா இந்த கூட்டுப்படை தளத்தை எவராலும் எதுவும் செய்ய முடியாது என்று சொல்லி இலங்கையினுடைய அரசுக்கு கொடுத்திருந்தது, அதாவது ஆணையிரவிலே. அதனை தகர்த்தெறிந்தது விடுதலை புலிகளினுடைய அந்த ஒற்றை பிரிவு. குறிப்பாக ஆனையிறவு படைத்தளம் மீதான அந்த தாக்குதல் தொடர்பாக இருக்கிறது. அதை அன்று விடுதலை புலிகள் செய்தது போல இன்று இஸ்ரேலிலே ஈரான் செய்திருக்கக்கூடிய விடயத்தையும் நாங்கள் இங்கு நினைவுபடுத்தக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் இருபதுக்கும் மேற்பட்ட வகைகளை உடைய கண்டம் விட்டு கண்டம் பாய்கின்ற ஏவுகணைகளை கொண்ட நாடாக தற்போது ஈரான் காணப்படுகிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். ஈரானுடைய அதே நேரத்தில் ஈரானுடைய பலத்திற்கு இன்னும் ஒரு விடயம் ஈரானுடைய ஆதரவு இயக்கங்களாக காணப்படக்கூடியவையாக இருக்கிறது. குறிப்பாக ஈரானுடைய பாதுகாப்பு படைகள் இருக்கிறது, இராணுவம் இருக்கிறது, புரட்சிகர காவலர் படை இருக்கிறது. இதை தாண்டி ஈரானுடைய கிஸ்புல்லாக்கள் இருக்கிறார்கள். அதே போல லெபனானினுடைய கிஸ்புல்லாக்கள் தயாராக இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஜெர்மனினுடைய ஹோதி கிளர்ச்சியாளர்கள் தயாராக இருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் ஒரு காணொலி மூலமாக இதனை உறுதிப்படுத்தியும் இருக்கிறார்கள். ஆகவே இந்த நகர்வுகள் இப்படியான ஒரு இராணுவ பலத்தை கூட்டுப்படை நிலையமாக மாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அதே நேரத்தில் அமெரிக்காவுக்கும் உலக நாடுகளுக்கும் மிகப்பெரிய அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய ஈரானினுடைய இன்னும் ஒரு நகர்வாக இருக்கக்கூடியது ஹோர்முஸ் நீரிணை முடக்குகின்ற நடவடிக்கையாகும். இதன் மூலமாக உலகத்தினுடைய முப்பது தொடக்கம் நாற்பது வீதமான கடற்போக்குவரத்தை கட்டுப்படுத்த முடியும். இது உலகத்தினுடைய பொருளாதாரத்தில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். கச்சா எண்ணெயினுடைய விலையை பன்மடங்கு உயரச் செய்யும். இது உலகளாவிய ரீதியில் ஒரு பொருளாதார நெருக்கடிக்கு அழைத்து செல்லும் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக இதன் காரணமாகவே அண்டை நாடுகள் போரை தவிர்க்க வேண்டும், இதற்கு எதிரான பேச்சுவார்த்தைகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். ஆகவே ஈரானுடைய இந்த நிலைப்பாடு இராணுவ வல்லமையை விட படு பயங்கரமானது என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். அதை தாண்டி ஈரானுடைய கடற்படையை பொறுத்தவரை சமச்சீரற்ற ஒரு போர் முனைக்கு தயாராக இருக்கிறது. குறிப்பாக கடலோரங்களில் இருக்கக்கூடிய மலைகளினுடைய அடிவாரங்களில் நிலக்கீழ் இராணுவ கடற்படை தளங்களை அமைத்து வைத்திருக்கிறது இந்த ஈரான் என்று கூட சொல்லிக் கொள்ளலாம். நினைத்த மாத்திரத்தில் அதிவேகமான தற்கொலை தாக்குதல் படகுகளை கடலில் செலுத்தக்கூடிய வல்லமையோடு அவை இருக்கிறது. ஆகவே அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய மிகப்பெரிய கப்பல்களுக்கு எதிராக இந்த தற்கொலை படகுகள் தாக்குதல்களை மேற்கொள்ளுகிற போது அமெரிக்காவினுடைய கடற்படை பலம் சீர்குலைய வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. குறிப்பாக இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் ஈரான் தன்னுடைய தயாரிப்புகளாக இருக்கக்கூடிய கடற்கன்னி வெடிகளையும் நீர்மூழ்கி கப்பல்களையும் தற்கொலை படகுகளையும் மிக அதிகமாக வைத்திருக்கிறது. ஆகவே அமெரிக்காவுக்கு இது ஒரு சாதாரணமான அல்லது இலகுவான வெற்றியை தரக்கூடிய போராக இருக்கப் போவதில்லை என்பதை நாங்கள் இங்கே சொல்லிக் கொள்ளலாம். இந்த விவகாரங்கள் உலகத்திலே ஒரு ஆச்சரிய குறியீட்டை ஏற்படுத்தி இருக்கிறது. அமெரிக்கா இந்த உலக நாட்டினுடைய பல பாகங்களிலும் தன்னுடைய ஆதிக்கத்தை வெளிப்படுத்திக் கொண்டிருக்க சுமார் அரை நூற்றாண்டுகளாக அமெரிக்காவுக்கு எதிராக செயற்பட வேண்டும் என்ற ஒற்றை குறியோடு தங்களுடைய தயாரிப்புகளை மேற்கொண்டு கொண்டிருக்கக்கூடிய ஈரானுக்கு எதிராக எப்படியாக அமெரிக்கா தன்னை நிலைநிறுத்தப் போகிறது என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியாகவே இருந்து வருகிறது என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். குறிப்பாக இன்னும் சொல்லிக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் கடற்கரையோரமாக பாறைகளுக்கு அடியிலும் ரகசியமான பதுங்கு குழிகள், நிலத்தடி கடற்படை தளங்களை வைத்திருக்கிறது. இது ஒரு சாதகமான விடயமாக ஈரானுக்கு காணுகிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். மூன்று தசாப்தங்களாக கப்பல்களை உருவாக்கி வருகிறது அமெரிக்காவுக்கு எதிரான போருக்காக என்று குறிப்பாக நினைத்துக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. உங்கள் எல்லோருக்குமே ஞாபகம் இருக்கும் என்று நம்புகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளுடைய ரெங்கா போரிலே ஈரானினுடைய கன்னிவெடி ஒன்றுதான் அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல் ஒன்றை மூழ்கடிக்கின்ற அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தியது என்பதையும் அமெரிக்கா மறந்திருக்காது. ஆகவே இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாகவும் காணப்படுகிறது என்பதனை சொல்லிக் கொள்ளலாம். அதே போல ஈரானுடைய தடைப்படைகளை பொறுத்தவரை ட்ரோன்களை அதிகம் பயன்படுத்தும் என்று சொல்லுகிறார்கள். குறிப்பாக ட்ரோன் உற்பத்திகளிலே துருக்கி அதிக அளவிலே முன்னிலை வகிக்கிறது. ஆகவே துருக்கியினுடைய ஆதரவு ஈரானுக்கு இருக்கிறது. ஆக உலகத்தினுடைய அதிநவீனமான ட்ரோன்களை உருவாக்குகின்ற துருக்கி தன்னுடைய அதிநவீன ட்ரோன்களை ஈரானுக்கு வழங்க இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் ஈரானிய புரட்சிகர காவலர் படை, இராணுவம் ஆகியவை தலா ஆயிரம் ஆயிரம் ட்ரோன்களை தங்களுடைய படைகளுக்கு இணைத்திருக்கக்கூடிய விடயம் மிக பெரிய அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. காரணம் என்ன என்று சொன்னால், இந்த ட்ரோன்கள் கூட்டம் கூட்டமாக சென்று எதிரிகளினுடைய வான் பாதுகாப்பு கட்டமைப்புகளை தாக்கி அளிக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தவையாக காணப்படுகிறது. ஆகவே அமெரிக்காவுக்கு இந்த மத்திய கிழக்கு கடலும் பாரசீக வளைகுடாவும் மிகப்பெரிய தாக்கங்களை ஏற்படுத்தப் போகிறது என்பதில் மாற்று கருத்துக்கள் இருந்துவிட முடியாது. குறிப்பாக இந்த விவகாரத்தில் ட்ரம்பினுடைய கோரிக்கைகளை பொறுத்தவரை இறமையுள்ள ஒரு நாட்டிற்கு ஏற்புடையது அல்ல என்பது இவர்களுடைய நிலைப்பாடு. அதே நேரத்தில் அமெரிக்காவினுடைய ஆதரவு தளங்களை கொண்டிருக்கக்கூடிய சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் போன்ற நாடுகள் இந்த போரை விரும்பவில்லை. காரணம், தங்களுடைய பொருளாதார வளர்ச்சி இது சீர்குலைக்கும் என்று நம்புகிறார்கள். அல்லது அமெரிக்காவுக்கு தாக்க வேண்டிய நிலை ஏற்படுகிற போது ஈரான் தங்களுடைய நாடுகளை தாக்கலாம் என்ற நம்பிக்கையும் அவர்களுக்கு இருக்கிறது. ஆகவே தங்களுடைய எல்லைகளுக்குள் இருந்து ஈரானுக்கு எதிரான தாக்குதல்களை நடத்த அனுமதிக்க முடியாது என்று சொல்லி தங்களுடைய எல்லைகளை மூடி இருக்கிறது. அமெரிக்காவினுடைய மத்திய கிழக்கினுடைய நம்பிக்கைக்குரிய நட்பு நாடுகளாக இருக்கக்கூடிய ஐக்கிய அரபு ராச்சியம் தன்னுடைய அந்த விடயத்தை சொல்லி இருக்கக்கூடிய விடயம் இது மிகப்பெரிய பின்விளைவுகளை அமெரிக்காவுக்கு ஏற்படுத்தப் போகிறது என்று சொல்லிக் கொள்ளலாம். ஆக அமெரிக்காவினுடைய தளங்கள் அந்த நாடுகளில் இருக்கிறது. ஆனால் அந்த தளங்களில் இருந்து தாக்குதல்களை நடத்த முடியாது என்று சொன்னால் அமெரிக்காவுக்கு இது எப்படியான பின்விளைவுகளை ஏற்படுத்தப் போகிறது என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய விடயமாக காணப்படுகிறது. அதே நேரத்தில் இந்த அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவினுடைய ஆதரவு நாடுகளுக்கு எதிராக ஈரான் தன்னுடைய சைபர் தாக்குதல் குழுக்களை ஏவிவிட்டிருக்கிறது. இப்போதே அவர்களுடைய ஆயுத செயலாக்கம், வங்கி பரிவர்த்தனைகள் போன்றவற்றில் மிகப்பெரிய தாக்கங்களை இந்த சைபர் குழுக்கள் செய்யும் என்ற நிலையில் இது மிகப்பெரிய ஒரு திட்டமாக கருதப்படுகிறது என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். ஆக போரியலாளர்களுடைய கனவுகளின் கணிப்புகளின் பிரகாரம் இந்த போர் என்பது எதிர்காலத்தில் தரைகளில் இடம்பெறாது என்பதனையும், அதை தாண்டி நீர்நிலை, குறிப்பாக பாரசீக வளைகுடா, ஹர்முஸ் நீரிணை போன்ற பிரதேசங்களிலே தான் இது இடம்பெறப் போகிறது என்ற நிலைப்பாடு இருந்து கொண்டிருக்கிறது என்பதனையும் சொல்லிக் கொள்ளலாம். ஆகவே ஈரானினுடைய நிலத்தடி ஏவுகணை நகரங்கள் இருக்கிறது, கடற்பதுங்குகுழிகள் இருக்கிறது, இவை வான் பாதுகாப்பு கட்டமைப்புகளை கொண்டிருக்கிறது. ஆகவே வான் தாக்குதல்களின் மூலமாக இவற்றை சிதைக்க முடியாத ஒரு நிலைமை இருக்கிறது. ஆக ஈரான் மலைகளுக்கு அடியில் தன்னுடைய அணு உற்பத்தி நிலையங்களை வைத்திருக்கிறது. பகுதியளவில் தாக்குதல்களை நடத்தினாலும் முழுமையாக தாக்கி அழிக்க முடியாத ஒரு நிலைமை காணப்படுகிறது. இந்த நிலையில் இந்த விவகாரங்கள் அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய ஒரு சிக்கலை ஏற்படுத்தப் போகிறது என்பது மாத்திரம் உண்மையாகும். ஆக அமெரிக்கா என்ன செய்ய போகிறது மத்திய கிழக்கில் என்பதுதான் இங்கு இருக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. குறிப்பாக இந்த ஈரான் என்று சொல்கின்ற இடம் மலைகளுக்கு அடியில் மருந்துகளையும் வெடி மருந்துகளையும் அணு ஆயுதங்களையும் கொண்ட ஒரு அமைப்பாக காணப்படுகிறது. இவை சிறிய தவறுகளின் மூலமாக உலகத்திற்கு மிகப்பெரிய அச்சுறுத்தலாக மாறலாம் என்று நம்பப்படுகிறது. இவையெல்லாம் இப்படி இருக்கக்கூடிய நிலையில் அமெரிக்கா தன்னுடைய அதிநவீனமான ஆயுதங்களை இந்த போரில் பயன்படுத்தப் போகிறது என்று சொல்லுகிறார்கள் போரியல் ஆய்வாளர்கள். குறிப்பாக வெனிசுலாவிலே நடந்தது போல ஒரு தொழில்நுட்பத்தை எங்கும் பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. என்னதான் ஈரான் தன்னுடைய நகர்வுகளை எப்படி செய்திருந்தாலும் அதற்கு எதிராக அந்த ஆயுதங்கள் இயங்காதபடியான ஒரு தொழில்நுட்பத்தை அமெரிக்கா கொண்டிருக்கிறதாக இருந்தால் இவையெல்லாம் விழலுக்கிரைத்த நீர் என்று தான் சொல்ல வேண்டும். ஆக நேற்றைய நாளினுடைய பதிவுகளின் கீழாக பின்னூட்டமிட்டிருக்கக்கூடிய நிறைய பேர் அமெரிக்காவுக்கு ஆதரவான செய்தியாளர் என்று கூறப்பட்டிருந்தார்கள். மிக தெளிவான ஒரு தெளிவை வழங்கிக் கொள்ளலாம் என்று நம்புகிறேன். போர் என்கின்ற விடயங்களிலும் அல்லது உலகத்தினுடைய நடைமுறைகளிலும் நாங்கள் உண்மைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். உண்மைகள் கசக்கும், ஆனால் உண்மைகளை பேசியாக வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையிலே தான் அமெரிக்காவினுடைய இராணுவ வல்லமை தொடர்பாக பேசியிருந்தோம். நாங்கள் அல்லது முகநூல் வல்லுநர்களாக தங்களை நினைத்து கொண்டிருக்கக்கூடிய இலங்கையில் இருக்கக்கூடிய அந்த மத்திய கிழக்கினுடைய ஆதரவு தளத்தில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களாக இருக்கலாம் அல்லது ஏனையவர்களாக இருக்கலாம். நீங்கள் எல்லாம் நினைப்பது போல இன்று இந்த போர்க்களம் என்பது வித்தியாசமானதாக இருக்க போகிறது. இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் நாங்கள் கண்டிருக்கக்கூடிய போர்களை எல்லாம் விட படுபயங்கரமான ஒரு போரை காணப்போகிறோம். நாங்கள் வாழ்நாளில் கண்டிராத ஆயுதங்களை, அறிந்திருக்காத ஆயுதங்களை இந்த களத்தில் அமெரிக்கா பிரயோகிக்கப்படுகிறது என்பதை மாத்திரம் நான் உறுதியாக சொல்லிக் கொள்ளலாம். ஆக நாங்கள் மிகப்பெரிய போருக்கு தயாராக இருக்கிறோம். அதே நேரத்தில் இன்னும் ஒரு நிலைப்பாடு, தமிழர்களுடைய ஒற்றுமையின்மையால் தான் தமிழர்களுக்கான தனிநாடு கிடைக்கவில்லை, இந்த தம்பியினுடைய இயக்கம் தனிநாடு கிடைக்கவில்லை என்பதில் தெரிகிறது என்று சொல்லி ஒரு சிலருடைய கருத்துக்கள் இருந்தது. உண்மையில் தமிழர்களுடைய தனிநாட்டு கோரிக்கைக்கும் இதற்கும் எந்த சந்தர்ப்பமும் இல்லை. ஆனால் தமிழ் மக்களினுடைய சாபங்கள், தமிழ் மக்களை கொத்து கொத்தாக கொன்றொழித்தவர்களுடைய கூட்டுகள் தான் இன்று உலகத்தில் பிரிந்து நின்று சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்பது மாத்திரம் மறுக்க முடியாத நிதர்சனமான உண்மை. நீங்கள் என்னதான் சொன்னாலும் தமிழர்களுக்கு எதிராக அன்று ஆயுதம் கொடுத்தவர்கள், கூட்டாக வந்து நின்று படை நடத்தியவர்கள் எல்லோருமாக சேர்ந்து பிரிந்து நின்று அடிபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் தங்களை அழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது கொத்து கொத்தாக கொன்றொழிக்கப்பட்ட எங்கள் குழந்தைகளினுடையதும் எங்கள் இனச்சனங்களினுடைய அந்த ஆத்மாக்களுடைய சாபங்களாக கூட இருக்கலாம் என்பதும் ஒரு விதமான உளவியல் எதிர்பார்ப்பு என்றே சொல்லிக்கொள்ளலாம். நன்றி உறவுகளே. இந்த அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் இடையிலான பதற்றங்கள் தொடர்பான தொடர்ச்சியான தரவுகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள நான் தயாராக இருக்கிறேன். தொடர்ந்தும் ஐபிசி தமிழோடு இணைந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு இன்றைய அதிர்வினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். வணக்கம். ஆனால் உண்மைகள் உறங்காது. அமெரிக்காவினுடைய தொழில்நுட்பங்கள் அதிக அளவிலே பயன்படுத்தப்பட்டால் ஈரானுக்கு அது சாத்தியமற்றதாக போகலாம். ஆனால் ஈரானும் சாதாரணமான நிலைப்பாட்டில் இல்லை என்பதனையும் அமெரிக்கா விளங்கிக் கொண்டிருக்கும் என்று நம்புகிறோம். அதனால் தான் இந்த போர் இவ்வளவு நீடித்துக் கொண்டிருக்கிறது ஆரம்பிப்பதற்கு என்பதனையும் சொல்லிக்கொள்ளலாம். நன்றி உறவுகளே.
ஒளி படைத்த கண்ணும் உறுதி கொண்ட நெஞ்சும் வழி கடந்து வரும் நிதர்சனத்தின் தளம் அதிர்வு. இது கொதிநிலைகளின் களம்.